இருக்கிற வண்ணமாகவே இருக்கிற தேவன் நம்முடைய இரட்சகர், மாறாதவர். தம்முடைய அன்பில், தம்முடைய மாசற்ற பரிசுத்தத்திலே, தம்முடைய நீதியிலே, தம்முடைய இரக்கத்திலே, கிருபையிலே அவர் மாறாதவராக இருக்கிறார். நீங்களும் நானும் அழியாமல் இருப்பதற்கு அல்லது நம்முடைய ரட்சிப்பை இழந்து விடாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகையினால் நாம் நிர்மூலமாகவில்லை, ஆகையினால் நாம் அழிந்து போகவில்லை. எத்தனையோ நேரம் நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமில்லாததாய் மாறி இருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளான பிறகும் கூட, ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை பெற்ற பின்பும் கூட நாம் அவரை அநேக நேரம் துக்கப்படுத்தி தான் இருக்கிறோம். ஆனாலும் நாம் அழியாமல் இருப்பதற்கு காரணம் அவருடைய அன்பு, அவருடைய இரக்கமும் மாறாததாக இருக்கிறது. இன்றைக்கு அதைத்தான் நம்ம ஆழமாக தியானிக்க போகிறோம். ரொம்ப அழகாக தாவீது சொல்றாரு, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். கவனிச்சுட்டு வாங்க. ஆத்துமாவை தேற்றி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆங்கில வேதாகமத்தில் அந்த என்ஐவி என்கிறதான அந்த மொழிபெயர்ப்பில், அந்த வேர்ஷனில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. He refreshes my soul. He refreshes, refresh அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. கேஜேவி அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்ப்பில் அந்த வேர்ஷனில் He restores my soul. He restores. அப்போ தமிழில் அவர் என் ஆத்துமாவை தேற்றி அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் ரெண்டு அர்த்தம் இருக்கு, ரிஃப்ரெஷ் அண்ட் ரீஸ்டோர். ரெண்டுக்குமே அர்த்தம் என்ன தெரியுமா? சோர்ந்து போன அல்லது விழுந்து போன அல்லது மயங்கி போன, சரியா, ஆத்துமாவை மீண்டும் உயிர்ப்பிப்பது. ஆத்துமாங்கிறது தான் நாம இல்லையா? தேவன் மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி அவருடைய சுவாசத்தை ஊதின பொழுது அந்த மண்ணு ஜீவாத்மாவாக மாறியது. So we are the living souls. நாம தான் ஜீவாத்மா, சரியா? இப்போ நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த ஆத்மா சோர்ந்து போகும் பொழுது, மனுஷன் தடுமாறும் பொழுது, மனுஷன் மயங்கி போகும் பொழுது, என்ன சில சமயத்தில் சோர்வு, சலிப்பு, உலக பிரகாரமான கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இதெல்லாம் தான் நம்மை என்ன பண்ணுது? சோர்ந்து போக பண்ணுது, நம்முடைய ஆத்மாவை தடுமாற பண்ணுது.
அப்படி தடுமாற பண்ணி பாவத்து நிமித்தம் அல்லது சோர்வின் நிமித்தம் பல கவலைகளின் நிமித்தம் நாம மரித்து விடாதபடிக்கு, ஒரு செத்தவனை போல மாறிவிடாதபடிக்கு, நம்முடைய ஆத்துமா முழுவதுமாய் செத்து விடாதபடிக்கு தேவன் இந்த ஆத்துமாவை தேற்றுகிறார், தேற்றுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி, He refreshes my soul, He restores my soul. மீண்டும் என்னை ஆதி நிலைக்கு கொண்டு போகிறார். மீண்டும் என்னை ஆதி அன்புக்கு நேராக கொண்டு போகிறார். ஆதி விசுவாசத்துக்கு நேராக கொண்டு போகிறார். அந்த ஆதி பரிசுத்த ஜீவியத்துக்கு நேராக கொண்டு போகிறார். நான் அடிக்கடி சோர்ந்து போகிறவன் தான். நல்லா கவனிங்க, நான் அடிக்கடி சோர்ந்து போகிறவன் தான். நாம் எல்லாருமே பெரிய பலவான்கள்னு சொல்லவே முடியாது, முடியாது. நாம் எல்லாருமே பலவீனர்னு சொல்லலாம். எல்லாருமே பலவீனர் தான். ஆனால் நம்முடைய பலவீனம் நம்மை மேற்கொண்டு விடாதபடிக்கு நாம் தடுமாறும் பொழுதெல்லாம் அவர் நம்மை தேற்றுகிறார். He comforts. இந்த கம்ஃபர்ட்ஸுங்கிற வார்த்தை ஏதோ தட்டி கொடுப்பது என்பதற்கு என்பதான அர்த்தம் அல்ல. கம்ஃபர்ட் நல்லா கவனிச்சுட்டு வாங்க. கம்ஃபர்ட் அப்படின்னாலே டு ஃபோர்ட்டிஃபை, அதாவது பலப்படுத்துதல் அப்படின்னு தான் அர்த்தம். கர்த்தருடைய ஆவியானவருக்கு கம்ஃபர்டர்னு ஒரு பெயர் இருக்கு இல்லையா, தேற்றரவாளன். அப்ப தேற்றரவாளன்னா என்ன அர்த்தம்? நம்ம அழுகும் பொழுது தோள்ல தட்டி அப்படி தூங்க வைக்கிறது அல்ல, கண்ணீரை துடைக்கிறவர் தான். ஆனா அதனுடைய முழுமையான அர்த்தம் கண்ணீரை துடைச்சு நீ தூங்குப்பான்னு தூங்க வைக்கிறது இல்லை. நம்ம அப்படிதான் சில சமயம் கற்பனை பண்ணிக்கிறோம். தே தேற்றுதல் அப்படின்னா என்ன? நம்ம அழுகும் பொழுது, நமக்கு வேதனை வரும் பொழுது தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு கர்த்தர் நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, எப்பொழுதுமே அதுதான் அர்த்தம் இல்லை. Always that is not the real meaning. அவருடைய சரியான அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்மை பலப்படுத்துகிறார். அந்த சுச்சுவேஷன்ல நாம் ஜெயிக்கும்படிக்கு நம்மை பலப்படுத்துகிறார். அந்த சூழ்நிலையை நாம் மேற்கொள்ளும்படிக்கு நம்மை பலப்படுத்துகிறார். அதான் சரியான அர்த்தம். ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களுக்காக அவர் தம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் சிந்தினார். உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அதோடு கூட அவருடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, இல்லை. அவர் இன்றைக்கும், ஈவன் டுடே, இன்றைக்கும் நமக்காக தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய நீதியுள்ள தேவனுடைய வலது பக்கத்தில் பரிந்து பேசக்கூடியவராய் காணப்படுகிறாரே.
நல்லா கவனிச்சுட்டே வாங்க, கவனிச்சுட்டே வாங்க. இதெல்லாம் எதற்காக? நம்முடைய ஆத்துமா அழிந்து விடாமல் இருப்பதற்காகத்தான். நாம அழிந்து விடாமல் இருப்பதற்காகத்தான். நீங்க எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தை படிச்சு பாருங்க. அதுல என்ன அழகா எழுதப்பட்டிருக்கு. அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் கடைசி வரையிலும் அந்த ரட்சிப்பில் நிலைத்திருப்பதற்கு அவர் நமக்காக என்றென்றும் உயிருள்ளவராக பிதாவாகிய தேவனுடைய வலது பக்கத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அது மாத்திரமா, அவர் நமக்காக அனுப்பின பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் என்ன செய்கிறார் தெரியுமா? எப்பெல்லாம் நம்ம சோர்ந்து போகிறோம், எப்பெல்லாம் நம்முடைய கால்கள் தடுமாறுகிறதோ, அப்பெல்லாம் நமக்குள்ளே இருந்து அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். உங்கள் எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்க பாஸ்டர் கூட உங்களுக்காக ஜெபிக்காம இருக்கலாம், மறந்து போயிடலாம். எனக்கு அநேக பேர் அநேகர் ஜெப விண்ணப்பங்களை அனுப்புறது உண்டு. நான் அநேகருக்காக எல்லாருக்காக ஜெபிச்சேன்னு சொல்ல முடியாது. சில சமயங்கள் எத்தனையோ ஜெப விண்ணப்பங்களை நான் மறந்துடுறேன் அப்படியே, அவ்வளவுதான். ஏன்னா ஊழியக்காரரும் பலவீனமானவர்கள் தான். ஆனால் ஒன்று உண்மை, நீங்கள் பெற்றிருக்கிற உங்க ஆவியானவர் இருக்கார் பாருங்க, நம்முடைய தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், அந்த தேற்றரவாளன் நம்ம சோர்ந்து போகும் பொழுது நம்முடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்துறாரு. நம்மை பாட வைக்கிறார், நம்மை துதிக்க வைக்கிறார், நம்மை ஜெபிக்க வைக்கிறார். எத்தனையோ நேரம் நான் தூங்கும்போது எனக்குள்ளிருந்து ஜெபிக்கிற சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன் எத்தனையோ முறை. அப்போ அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. அவர் என்னை தேற்றுகிறார், என் ஆத்துமாவை தேற்றுகிறார். That is the real comfort. கவனிக்கிறீங்களா? ஜெபிக்க முடியாது சில சமயங்கள்ல, சோர்ந்து போய் விழுந்து கிடப்போம். ஆனா மீண்டும் எழும்பி ஜெபிக்க வைக்கிறார். அந்த உற்சாகத்தை கொடுக்கிறார், அந்த உணர்வை கொடுக்கிறார், அந்த பலனை கொடுக்கிறார். பாவம் செய்வதற்கு விரைந்து ஓடுகிற கால்கள் தான் நம்முடைய கால்கள். ஆனால் நம்மை உணர்த்தி அது தேவனுடைய வழி அல்லன்னு சொல்லி தடுத்து நம்மை நீதியின் பாதையில நடத்துகிறார். Oh, glory be to God, glory be to God. இந்த ஆவியானவரை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்ன இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன கேட்டால் வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. வாக்கு தத்தத்திலே சிறந்த வாக்கு தத்தமே என்ன, ஆசீர்வாதத்தில் சிறந்த ஆசீர்வாதமே அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிற ஜீவனுள்ள தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதுதான். அதனால்தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். Hallelujah, glory be to God. இப்ப தொடர்ந்து சொல்றேன் பாருங்க, ஏன் ஏன் இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு செய்யப்படுகிறது? எல்லாருக்கும் ஆண்டவர் செய்கிறாங்களா? இல்லை, அவருடைய பிள்ளைகளுக்கு, அவரை விசுவாசித்து அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்குது இது. ஏன் அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லப்பட்டிருக்கு, தம்முடைய நாமத்தின் நிமித்தம். Because of his precious name, because of his holy name. தேவனுடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. ஆண்டவருடைய நாமம் என்ன? யார் அவருக்கு பெயர் வச்சது? ஆண்டவருடைய பெயர் என்ன? சர்வத்தையும் படைத்தாரே, அவருடைய பெயர் என்ன? எந்த மனுஷன் அந்த பெயரை அவருக்கு சூட்டினார்? நல்லா கவனிச்சுட்டு வாங்க. பைபிள்ல மோசே என்கிற ஒரு தேவ மனிதனுக்கு தம்மை தேவன் வெளிப்படுத்தும் பொழுது தம்முடைய பெயரை அவரே சொல்லுகிறார், தம்முடைய நாமத்தை அவரே உச்சரிக்கிறார். அது என்ன? அந்த நாமம் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஐ ஆம் that I ஆம். தேவனுடைய குமார் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த பொழுது அவருக்கு பெயரை இயேசு அல்லது யாஷுவா, ஜீசஸ், இப்படி பல மொழிகள்ல சொல்றோமே, அந்த யாஷுவா அப்படிங்கிற பெயரை வைத்தது யார்? தேவன் தான் தம்முடைய குமாரனுக்கு அந்த நாமத்தை வைக்கிறார். மனுஷங்க வைக்கல, தேவன் தான் அந்த நாமத்தை தம்முடைய குமாரனுக்கு வைக்கிறார். ஏன்? அந்த நாமம் பரிசுத்தம் உள்ளது. அந்த நாமத்துக்குள்ள ஜீவன் இருக்கிறது. அப்படின்னா அந்த நாமத்துக்குள்ளே அர்த்தம் இருக்கிறது. There is life and meaning in the name of God. நல்லா கவனிச்சுட்டே வாங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப இயேசு அப்படின்னா என்ன? இயேசு அப்படிங்கிறோமே, இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட், யாஷுவா ஹம்மஷியா அப்படின்னா என்ன? இயேசு கிறிஸ்து, இயேசு அப்படின்னா தம்முடைய ஜனத்தின் பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாமம் இருக்கு பார்த்தீங்களா, தம்முடைய குமாரனுக்கு தேவன் வைத்த இந்த நாமம் இருக்கு பார்த்தீங்களா, அது பரிசுத்தம் உள்ளது. கிறிஸ்து என்றால் ராஜான்னு அர்த்தம். மேசியா, மஷியா அப்படின்னா கிங் என்ற அர்த்தம், ராஜா என்ற அர்த்தம். அப்போ இயேசு அப்படின்னாலே ரட்சகர். எதிலிருந்து ரட்சிக்கிறார்? பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிறார். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த நாமம் இருக்கு பாருங்க, இது பரிசுத்தம் உள்ளது, அர்த்தம் உள்ளது, சரியா, உண்மை உள்ளது, அதுல மீனிங் இருக்கு, அர்த்தம் இருக்கு. ஏதோ சாதாரணமான ஒரு பேர் அல்ல, எல்லா பெயருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப இயேசு என்கிற நாமத்தின் அர்த்தம் என்ன? தம்முடைய ஜனங்களை பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார். அப்ப இந்த நாமத்தின் நிமித்தம் தம்முடைய நாமத்தின் நிமித்தம். தேவன் எப்பொழுதுமே தம்முடைய நாமத்தை குறித்து வைராக்கியம் உள்ளவர். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. நிறைய காரியங்கள் நம்ம ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆவது அவருக்கு பிரியமான ஒன்றல்ல. அவருடைய நாமம் வீணிலே வழங்கப்படுவது. சும்மா அந்த பெயரை யூஸ் பண்ண முடியாது, சும்மா வீணா வழங்க முடியாது. அந்த நாமம் பரிசுத்த குலைச்சலாக ஆகக்கூடாது, ஆக முடியாது. அதுல அவருக்கு பிரியமில்லை. அதனால தான் நீங்க பாருங்க, அவருடைய நாமத்தை வீணிலே வழங்குவது பாவம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்துல முதல் வரியை பாருங்க, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கவனிக்கிறீங்களா? அப்போ அவருடைய பிள்ளைகளாகி நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஜனங்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறாங்க. நாம மலையின் மேல் இருக்கிற ஒரு பட்டணம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். மலையின் மேல ஒரு பட்டணம் இருக்கு அப்படின்னா அது எல்லாருடைய கண்களுக்கு தெரியும். கவனிக்கிறீங்களா? கவனிச்சுட்டே வாங்க. நீங்க கிறிஸ்தவர் அப்படின்னா எல்லாருடைய கண்களுக்கு அது தெரியும், உங்க நெய்பருக்கு தெரியும் அது. எத்தனையோ நேரம் நான் ட்ரெயின்ல பிரயாணம் செய்யும் பொழுது பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற பயணிகள் எப்படியோ தெரியாது, ஈஸியாக என்னை கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க கிறிஸ்டியன் தானே, நீங்க ஒரு ஊழியக்காரர் தானே. நான் ஜெபம் பண்றதில்ல அவங்களுக்கு முன்னால, நான் பைபிள் படிக்கிறதில்ல அவங்களுக்கு முன்னால். ஆனா எப்படி அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியுது? See, there is an identification. கவனிச்சுட்டு வரீங்களா? தேவனுடைய பிள்ளைகள் நிச்சயமாக இந்த உலகத்தால் பார்க்கப்படுகிறார். அதான் சொன்னாங்க ஆண்டவர், நீங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் அதை அது மறைந்திருக்க முடியாது. அப்ப இவ்வளவு உயரத்துல இருக்கிறதான அந்த பட்டணம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய கிரியைகள் நிமித்தம் கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து விடக்கூடாது. நாம கெட்டு போயிட்டா, நாம அழிஞ்சு போயிட்டா என்ன, அல்லது நாம அக்கிரமத்திலும் துன்மார்க்கத்திலும் பெருகிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய இரட்சகருடைய நாமத்துக்குத்தான் தூஷணத்தை கொண்டு வரும். ஜனங்கள் நம் மூலமாக நம்முடைய கிரியைகளை கண்டு தேவனை மகிமைப்படுத்தாதபடி தேவனை தூஷிப்பார்கள். கவனிக்கிறீங்களா? அது தேவ சித்தம் அல்ல. தேவ சித்தம் என்பது தம்முடைய பிள்ளைகள் மூலமாக அவர் மகிமைப்பட வேண்டும். அவருடைய பிள்ளைகள் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த உலகம் சபையை பார்த்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். கவனிக்கிறீங்களா? அதனால்தான் சபை சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமா இருக்குன்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு. இப்ப நல்லா கவனிச்சுட்டே வாங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கை சரியில்லாமல் போகும்போது, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை சரியில்லாமல் போகும் பொழுது, சபைக்குள் இருக்கிறதான பிள்ளைகளுடைய வாழ்க்கை தடுமாற்றத்தோடும் அல்லது தோல்வியோடும் அல்லது நற்சாட்சி இழந்தும் இருக்குமானால் அது இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை காண்பிக்க முடியாது இல்லையா? நிச்சயமா காண்பிக்க முடியாது. அதனால தான் இங்கே தாவீது என்ன சொல்றாரு? அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது, அந்த நாமத்தின் நிமித்தம் என்னை அவர் நீதியின் பாதையில் நடத்துகிறார். என் ஆத்துமாவை அவர் தேற்றுவதற்கு என்ன காரணம்னா, நான் சரிந்து விழாதபடி தேவன் என்னை என்னை உயிர்ப்பித்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று, அவர் என் மேலே வைத்திருக்கிற அன்பு. இரண்டு, அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகிவிடக்கூடாது. ஸோ என்ன பண்றாருன்னா, என்னை தேவன் பலப்படுத்தி, என்னை உற்சாகப்படுத்தி, என்னை திடப்படுத்தி, என்னை நிலைநிறுத்துகிறார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க இந்த வார்த்தைகள் எல்லாம் சூப்பரான வார்த்தை. என்னை சீர்படுத்தி, என்னை ஸ்திரப்படுத்தி, என்னை பலப்படுத்தி, என்னை நிலைநிறுத்துகிறார். ஹல்லேலூயா. என்னை நிலைநிறுத்துவதற்கு காரணம் என் மேல் வைத்திருக்கிற அன்பு. ரெண்டாவது, அவருடைய நாமம் என் மூலமாக பரிசுத்தப்பட வேண்டும். Glory be to God. Hallelujah.